சபாநாயகராக இருக்கக்கூடிய ஓம் பிர்லா கூட மோடியை பார்த்தவொடனே கொஞ்சம் அப்படியே பம்முறாரு, குனிகிறாரு. நீங்கள் சபையை நடத்தக்கூடியவராக இருக்கிற இடத்துல நீங்கள் ஏன் வந்து அந்த மாதிரி வந்து ஒரு கம்பீரமாக இல்லை, ஏன் நீங்கள் வந்து அந்த சபாநாயகருக்கான மாண்போடு இல்லை என்கிற விமர்சனத்தை அவர் முன்வைக்கிறார். இன்றைக்கு தன்னை எதிர்த்து பத்தாண்டு காலம் தன்னை கேள்வி கேட்பதற்கு யாருமே இல்லை என்று நினைத்து கொண்டிருந்த மோடிக்கு நேருக்கு நேராக பதில் சொல்ல வேண்டிய நிலைமை இன்றைக்கு வந்தபோது அவர் முகத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஈ அடிச்சு ஈ அடிக்கிறது மாதிரி இருக்கு. பார்த்தீங்கன்னா முகம் ரொம்ப இருண்டு போயிருக்கிறது. நான் மட்டும் ஆட்சிக்கு வரவில்லை என்றால் பாலராமர் வந்து அனாதையாகி விடுவார், கூரையிலே போய் ஒதுங்குவார். ஆனால் என்னன்னா அவர்கள் கட்டுமானத்திலே இன்றைக்கு வந்து ஒழுது கொண்டிருக்கிறது மழை பெய்கிற போது. இவர்கள் எந்த அளவிற்கு வந்து மோசமானவர்கள் என்றால் இவர்கள் கட்டிய பாலம் உடைந்து விழுகிறது, ஒரு வெள்ளத்திலே அடித்து கொண்டு போகிறது. எல்லாமே இவர்கள் செய்கின்ற எல்லா செயல்களுக்குள்ளேயுமே ஊழல் தான் இருக்கிறதே தவிர இவர்களிடத்திலே எந்த இடத்திலும் உண்மை இல்லை. அதைத்தான் அவர் வந்து rahul gandhi சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். இரண்டு மாநில கட்சிகள் முட்டுக் கொடுப்பதனால் தான் இந்த ஆட்சியே நீடிக்கும் என்கிற நிலைமை வந்துவிட்டது. இப்பொழுதும் அவர்கள் தங்களுடைய கோட்பாட்டை மாற்றிக்கொள்ள தயாராக இல்லை. இப்பொழுதும் அவர்கள் வெறுப்பு பிரச்சாரத்தையோ மதவாதத்தையோ கைவிடுவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. தவறுகளில் இருந்து பாடம் கற்றுக்கொள்வதற்கு பதிலாக தவறுகளை நியாயப்படுத்த கற்றுக்கொள்கிறார்கள்.
பாஜக எல்லாருமே இந்து மதத்தை புண்படுத்தி விட்டார் rahul gandhi அவர்கள், மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றாங்க.
இந்து மதத்தினுடைய மேன்மைகளைத்தான் அவர் பேசுகிறார். கடவுள் என்பவர் ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு சொந்தக்காரர் கிடையாது. கிளியை வந்து ஒரு கூண்டுக்குள்ளே அடைத்து வைப்பதை போல ஒரு மதம் என்கிற கூண்டை அடைத்து வைத்துக் கொண்டு ஆன்மீகத்தை பார்க்க முடியாது. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் அவர் என்ன சொன்னார்னா, பாஜக மட்டுமே இந்துக்களுக்கான கட்சி அல்ல.
தமிழகத்தில் திமுக வெற்றி பெற்ற பிறகு இந்த நாற்பது எம்பிக்களுமே பார்த்தீங்கன்னா யூஸ்லெஸ் எம்பி அப்படின்ற மாதிரி விமர்சனம் வைக்கப்பட்டது. ஆனால் நேற்று ஆராசாவுடைய பதில் வந்து பதிலடியாக நம்ம எடுத்துக்கலாமா? Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் Rajagambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எதிர்க்கட்சி தலைவராக rahul gandhi அவர்கள் நேற்று பேசிய ஸ்பீச் தான் வைரலாக இருக்கு. இந்த ஸ்பீச் எப்படி சார் பார்க்குறீங்க?
rahul gandhi அவர்கள் வந்து எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்றதற்கு பின்பு மிக முக்கியமான ஒரு உரை, குடியரசுத் தலைவரின் மீதான ஒரு உரையை வந்து அவர் ஆற்றுகிற போது இந்த அரசினுடைய மிக மோசமான செயல்பாடுகளை அவர் பட்டியல் போட்டு பேசியிருக்கிறார். அதிலும் குறிப்பாக வந்து என்னன்னா, அவர் ஜனநாயகம் குறித்து அதிகமாக பேசியிருந்தாலும் கூட மோடியை பார்த்து அவருடைய அமை அவருடைய கட்சியில இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எப்படி அஞ்சுகிறார்கள், உட்கட்சி ஜனநாயகம் கூட இல்லையா உங்களிடத்திலே, எவ்வளவு பெரிய சர்வாதிகாரியாக மோடி இருந்து கொண்டிருக்கிறார் என்பதையும், சபாநாயகராக இருக்கக்கூடிய ஓம் பிர்லா கூட மோடியை பார்த்தவொடனே கொஞ்சம் அப்படியே பம்முறாரு, குனிகிறாரு. நீங்கள் சபையை நடத்தக்கூடியவராக இருக்கிற இடத்துல நீங்கள் ஏன் வந்து அந்த மாதிரி வந்து ஒரு கம்பீரமாக இல்லை, ஏன் நீங்கள் வந்து அந்த சபாநாயகருக்கான மாண்போடு இல்லை என்கிற விமர்சனத்தை அவர் முன்வைக்கிறார். அதனால அரசினுடைய தவறுகளை சுட்டி காட்டுவது மட்டுமல்ல, நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்பது பாஜக காரர்களுடைய விடுதலைக்கும் சேர்த்து இன்றைக்கு வந்து rahul gandhi பாடுபடுறார்.
நேற்று rahul gandhi அவர்கள் பேசியதில் குறிப்பாக அயோத்தியை வந்து ஃப்ரேம் பண்ணி டார்கெட் பண்ணி பேசின மாதிரி இருக்கு. இந்த ஸ்பீச் வந்து கடந்த முறை நம்ம rahul gandhi அவர்கள் பேசியதை பார்த்துருப்போம். ஆனால் இந்த முறை வந்து முற்றிலும் மாறுபட்டு இருக்கு. இதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
குஜராத் மாநிலத்திலே நின்று கொண்டு ரெண்டு எரும மாடு வச்சிருந்தா ஒரு எரும மாட்டை ஓட்டிட்டு போயிருவாங்க, வந்தேரிகளாக இருக்கக்கூடியவர்கள், ஊடுருவல்காரர்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களிடத்திலே உங்களுடைய சொத்துக்களை பறித்து கொண்டே கொடுத்து விடுவார்கள் என்று மோடி எங்கே பேசினாரோ அந்த குஜராத் மாநிலத்தினுடைய அந்த மக்களவை தொகுதியிலேயே பாஜக தோற்று போய்விட்டது. அயோத்தியினுடைய ராமர் கோவிலை காட்டினால் ஓட்டு விழுந்து விடும் என்று நம்பினார்கள். ஆனால் அயோத்தி தொகுதி, அயோத்தியினுடைய ராமர் கோவில் எந்த தொகுதியில் இருக்கிறதோ அந்த ஃபைசாபாத் என்று சொல்லக்கூடிய அந்த தொகுதியிலே, பொது தொகுதியிலே ஒரு தலித் வேட்பாளர், சமாஜ்வாடி கட்சியினுடைய வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்கிறார். அது மட்டுமல்ல, அயோத்தி கோவில், அந்த ராமர் கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய ஐந்து மக்களவை தொகுதிகளிலுமே பாஜக படுதோல்வி அடைந்திருக்கிறது. எனவே உத்தரப்பிரதேசம் தான் எங்களுக்கு கோட்டை என்று சொன்னார்கள், அங்கேயே கோட்டை விட்டு விட்டார்கள். எனவே உங்களுடைய கருத்தியலை மக்கள் நிராகரிக்கிறார்கள். நீங்கள் எந்த இடத்திலே வெறுப்பு பிரச்சாரத்தை பேசினீர்களோ அங்கு பாஜக தோற்கடிக்கப்படுகிறது. நீங்கள் எந்த எந்த ராமரை காட்டி நீங்கள் அரசியல் செய்தீர்களோ அந்த பகுதியிலேயே பாஜக மக்கள் நிராகரிக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களுடைய இந்துத்துவ கோட்பாட்டை மக்கள் நிராகரித்து விட்டார்கள் என்கிற கருத்தை அவர் முன்வைக்கிறார். அதாவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இந்தியாவை வந்து எண்ணூறு ஆண்டு காலம் முகலாயர்கள் ஆட்சி செய்திருக்கிறார், இருநூறு ஆண்டு காலம் பிரிட்டிஷ்காரர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள், ஆயிரம் ஆண்டு காலம் ஆட்சி செய்த போதெல்லாம் இந்து மதம் வந்து அழிந்து விடவில்லை. இன்றைக்கும் ஆயிரம் வருடம் பழமை கொண்ட பல கோவில்கள் இங்கேயே இருக்கிறது. சென்னை போன்ற நகரங்கள் இருக்கிறது, எல்லா புராதன நகரங்களிலேயுமே கோவில்கள் இருக்கிறது. அப்ப கடவுள் நம்பிக்கையோ வழிபாட்டையோ யாரும் வந்து காப்பாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. கடவுள் என்னை காப்பாற்றுவான் என்று சொன்னால் அவன் பக்தன். கடவுளையே நான் தான் காப்பாற்ற போறேன்னு சொன்னா அவன் பேர் சங்கி. நான் மட்டும் ஆட்சிக்கு வரவில்லை என்றால் பாலராமர் வந்து அனாதையாகி விடுவார், கூரையிலே போய் ஒதுங்குவார். ஆனா என்னன்னா, அவர்கள் கட்டுமானத்திலே இன்றைக்கு வந்து ஒழுது கொண்டிருக்கிறது மழை பெய்கிற போது. இவர்கள் எந்த அளவிற்கு வந்து மோசமானவர்கள் என்றால், இவர்கள் கட்டிய பாலம் உடைந்து விழுகிறது, ஒரு வெள்ளத்திலே அடித்து கொண்டு போகிறது. எல்லாமே இவர்கள் செய்கின்ற எல்லா செயல்களுக்குள்ளேயுமே ஊழல் தான் இருக்கிறதே தவிர இவர்களிடத்திலே எந்த இடத்திலும் உண்மை இல்லை. அதைத்தான் அவர் வந்து rahul gandhi சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். இந்து மதம் வந்து அன்பு சார்ந்தது, எல்லா சமயங்களுமே அன்பைத்தான் போதிக்கிறது. நீங்கள் வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து கைவிடுங்கள். இந்து மதம் என்பது வன்முறை மதம் அல்ல, பகையை தூண்டுகிற மதம் அல்ல, வெறுப்பை தூண்டுகிற மதம் அல்ல. எனவே நீங்கள் இந்து மதத்தை கொச்சைப்படுத்தாதீர்கள் என்கிற கருத்தையும் சேர்த்து முன்வைக்கிறார்.
நேற்று இன்னொரு விஷயத்தையும் வந்து வைரலாக மாறியது என்னன்னா, அந்த சாம்சங் டிவியோட எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தார். தன்னுடைய படத்தை வந்து காட்ட மாட்டேங்கிறாங்க, முழுமையாக காட்ட மாட்டேங்கிறாங்கன்ற மாதிரி அந்த விளக்கத்தை கொடுத்திருந்தாரு. அப்பயும் ப்ரூஃப் செய்யப்பட்டது அந்த பேசும்பொழுதே. அது இந்த விவகாரத்தை எப்படி பார்க்குறீங்க?
அது தொலைக்காட்சிகள் வந்து ஒட்டுமொத்த தொலைக்காட்சியுமே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே கொண்டு வந்த காரணத்தினால தான் அரசினுடைய தவறுகளை யாருமே வந்து வெளியில் பேசவே முடியாத அழுத்தம் என்பது இப்பொழுது வரைக்குமே இருக்கிறது. பல ஊடகங்களை மோடியை குறித்து விவாதிக்க மறுக்கின்றன, அந்த அரசினுடைய தவறுகளை விமர்சிக்க மறுக்கின்றன. மணிப்பூர் கலவரம் நடந்த போது சோசியல் மீடியா தான் அந்த பிரச்சனையை வெளியே கொண்டு வந்ததே தவிர எந்த ஒரு முக்கியமான பிரத்யேகமான சேனல்களோ இன்றைக்கு வந்து நிறுவனமயமாக்கப்பட்ட எந்த ஊடகங்களோ அங்கு நடக்கக்கூடிய தவறுகளையோ அநீதிகளையோ பெண்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளையோ வெளியில் வந்து கொண்டு வந்து சேர்க்கவே இல்லை. சோசியல் மீடியா வந்து கொண்டு வந்து சேர்த்ததனால் வேறு வழி இல்லாமல் விவாதிக்க வேண்டிய சூழல் ஒரு சிலருக்கு வந்துவிட்டதே தவிர அடிப்படையில் அதை மூடி மறைத்தார்கள். எனவே ஊடகங்கள் முழுக்க முழுக்க மோடியினுடைய நாடகங்களுக்கான ஒரு ஒப்பனை கருவியை போல மாற்றிவிட்டார்கள் என்பதைத்தான் அவர் சுட்டிக்காட்டுகிறார். நாடாளுமன்ற நடவடிக்கையிலும் கூட இதே நிலைமையை தான் பின்பற்றுகிறார்கள். எனவே அவர்கள் வந்து ஆட்சியிலே வந்து இன்றைக்கு அதிகாரம் அவர்களுக்கு குறைக்கப்பட்டிருக்கிறது. தனி பெரும்பான்மை கிடையாது. இரண்டு மாநில கட்சிகள் முட்டுக் கொடுப்பதனால் தான் இந்த ஆட்சியே நீடிக்கும் என்கிற நிலைமை வந்துவிட்டது. இப்பொழுதும் அவர்கள் தங்களுடைய கோட்பாட்டை மாற்றிக்கொள்ள தயாராக இல்லை. இப்பொழுதும் அவர்கள் வெறுப்பு பிரச்சாரத்தையோ மதவாதத்தையோ கைவிடுவதற்கு அவர்கள் தயாராக இல்லை. தவறுகளில் இருந்து பாடம் கற்றுக்கொள்வதற்கு பதிலாக தவறுகளை நியாயப்படுத்த கற்றுக்கொள்கிறார்கள். இவர் ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பினா காங்கிரஸ் காலத்திலே நடந்த தவறுகளை அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். காங்கிரஸ் காலத்திலே நடந்த தவறுகளுக்கு மாற்றாகத்தான் பாஜகவை வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கிற தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அதே தவறை நீங்கள் செய்தால் காங்கிரசுக்கு என்ன தோல்வியை தந்தார்களோ அதே தோல்வியை மக்கள் உங்களுக்கு தருவார்கள்.
ஆனா rahul gandhi அவர்கள் நேற்று சபாநாயகர் குறித்து சில கருத்துக்களை தெரிவிச்சிருந்தார். இதை தவிர்த்திருக்கணுமா?
தவிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது ஒரு வழக்கறிஞராக இருக்கிறவர் தான் நீதிபதியாக மாறுகிறார். வழக்கறிஞராக இருக்கிற போது தனிநபருக்கு வாதாடுகிறவர் நீதிபதி ஆனதற்கு பின்பு எது சரியோ அதற்கு மட்டுமே பேசினால் போதும் என்கிற நிலையை உயர்நிலையை அடையணும். அதான் நீதிபதி ஆனதற்கு அடையாளம். ஒரு கட்சியின் வழியாக தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் சபாநாயகருக்கு பாரபட்சம் இருக்கக்கூடாது. மோடியை பார்த்தவுடனே அவருடைய உடல் மொழி மாறுகிறது. அவர் தன்னை அறியாமல் வந்து அப்படியே பயந்து கை குலுக்கும் போது அவர் உடல்லாம் வந்து வளைகிறது.
வயதில் மூத்தவர் என்ற அடிப்படையில் நம்ம பார்க்க முடியாதா?
வயதில் மூத்தவர்கள் அனைவருக்குமே அந்த மரியாதையை அவர் செலுத்தினார் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் அந்த அந்த அவையிலே வந்து மோடி மட்டுமே மூத்தவர் கிடையாது. பல பேர் வந்து அரசியலில் மூத்தவர் இருக்கிறார்கள். எல்லாருக்கும் இதே மரியாதையை அவர் செய்திருக்கிறாரா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. எனவே தன்னுடைய கட்சி விசுவாசத்தை காட்டுவதற்கான வாய்ப்பாக அதை பயன்படுத்தி கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டுமே தவிர நீங்கள் பாரபட்சம் காட்டாமல் இருங்கள் என்றுதான் அவர் சொல்லுகிறார். சபாநாயகரினுடைய மாண்பை மரியாதையை நீங்கள் காப்பாற்ற வேண்டும் என்ற கருத்தை தான் சொல்லுகிறாரே தவிர சபாநாயகரினுடைய மரியாதைக்கு குறைவாக கண்ணிய குறைவாக அவர் எந்த விமர்சனத்தையும் முன்வைக்கலன்னு நினைக்கிறேன்.
பாஜக எல்லாருமே இந்து மதத்தை புண்படுத்தி விட்டார் rahul gandhi அவர்கள், மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றாங்க.
இந்து மதத்தினுடைய மேன்மைகளைத்தான் அவர் பேசுகிறார். கடவுள் என்பவர் ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு சொந்தக்காரர் கிடையாது. கிளியை வந்து ஒரு கூண்டுக்குள்ளே அடைத்து வைப்பதை போல ஒரு மதம் என்கிற கூண்டை அடைத்து வைத்துக் கொண்டு ஆன்மீகத்தை பார்க்க முடியாது. ஏனென்றால் நீங்க நமக்கு தெரியும், எல்லாருமே என்ன செய்வாங்கன்னா மாதா கோவிலிலே மணி அடிக்கிறது, புறாக்கள் பறக்கிறது, அது மாரியம்மன் கோவிலினுடைய உச்சாணியிலே போய் உட்கார்ந்து கொள்கிறது. மறுபடியும் மாரியம்மன் கோவிலிலே மணி அடிக்கிறது, அந்த புறாக்கள் பறக்கிறது, அது மசூதியினுடைய கோபுரங்களிலே உட்கார்ந்து கொள்கிறது. புறாக்களுக்கு இருக்கிற புத்தி கூட பல பேருக்கு இங்கு இல்லாமல் போனது என்கிற மத நல்லிணக்கம் குறித்த கவலையைத்தான் rahul gandhi பேசுகிறாரே தவிர rahul gandhi மதம் ஆச்சரியங்களை விட்டுவிடுங்கள், எல்லா மதங்களும் அன்பை பேசுகிறது, என்னுடைய மதத்துக்கு தான் வீரம் இருக்கிறது என்று சொல்லாதீர்கள், எல்லா மதங்கள்லையும் அன்பு இருக்கிறது, வீரம் இருக்கிறது, எல்லாரையும் சமமாக மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அது சீக்கியராக இருந்தாலும் இஸ்லாமியராக இருந்தாலும் பௌத்தராக இருந்தாலும் எந்த சமயத்தை பின்பற்றுகிறவராக இருந்தாலும் சமய நம்பிக்கையே எனக்கு இல்லை என்று சொல்லுகிறவராக இருந்தாலும் அனைவருக்குமான உரிமையை வந்து நிலைநாட்ட வேண்டும் என்கிற கருத்தை அவர் சொல்லுகிறார். இது எப்படி இந்து மதத்தை புண்படுத்துவதாக மாறும்? இதெல்லாம் வந்து தவறான ஒரு கருத்து. இதை வந்து இதை அவர்கள் செய்கிற தவறுகளுக்கு ஒளிந்து கொள்வதற்கு ஒரு இடமாகத்தான் இந்த இந்து மதத்தை வந்து அவர்கள் ஒரு திரையாக பயன்படுத்தி கொள்கிறார்களே தவிர உண்மையான இந்துக்களினுடைய காவலர்கள் இவர்கள் இல்லை என்பதை அவர் அம்பலப்படுத்திட்டார். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அவர் என்ன சொன்னார்னா, பாஜக மட்டுமே இந்துக்களுக்கான கட்சி அல்ல, எல்லாருமே இந்துக்களுக்கான எல்லா வெகுஜன மக்களுக்கு, அதாவது எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் பெரும்பான்மை மக்கள் வாக்களித்தால் தான் அவர்கள் வெற்றி பெற முடியும், அதான் நியதி. அப்ப எல்லா கட்சிகளும் பெரும்பான்மை மக்களுக்காகத்தான் வேலை செய்கிறார்கள். ஆனால் சிறுபான்மை மக்களை காயப்படுத்தக்கூடாது, சிறுபான்மை மக்களை அச்சுறுத்தக்கூடாது, சிறுபான்மை மக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பின்மை உருவாக்கிவிடக்கூடாது என்கிற கருத்தை தான் சொல்றாங்க. அதாவது ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு ஊட்டுகிற போது ஒரு குழந்தை சவள பிள்ளையாக இருக்கிறது என்றால் ஒரு கை கூடுதலாக ஊட்ட வேண்டும் என்று நினைப்பார். ஒரு தாயின் மனநிலையிலே இருந்துதான் rahul gandhi அதை பேசுகிறாரே தவிர மத மாச்சரியங்களை நீங்கள் இன்னும் பின்பட பின்தொடர வேண்டாம் என்று சொல்வது எப்படி இந்து மதத்தை புண்படுத்துவதாக மாறும்? எல் உண்மையான இந்துக்களுக்கு இப்ப நான் என்ன கேட்கிறேன், நீட் தேர்விலே மோசடி நடக்கிறது, ஒரு முறை அல்ல இருமுறை அல்ல எழுபது முறை வினாத்தாள்கள் கசிந்து இருக்கிறது. அந்த மோசடிக்கு காரணமானவர்கள் எல்லாருமே பாஜகவை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அது ஒரு தனியார் ஏஜென்சிக்கு ஒப்படைக்கப்படுகிறது. அப்ப நீட் தேர்விலே பாதிக்கப்பட்டவர்களே பெரும்பான்மை இந்துக்கள் இல்லையா? நிச்சயமாக இருக்கிறார்கள். அப்ப எல்லா பிரச்சனைகளும் எல்லாரையும் பாதிக்கிறது. இதுல தனிப்பட்ட முறையில மதத்தை மட்டுமே இவர்கள் பேசிக்கொண்டு தங்கள் ஆட்சியின் தவறுகளை இவர்கள் மறைக்கிறார்கள் அப்படிங்கிறத அவர் வெளிப்படுத்துகிறார்.
இத்தனை நாள் வரைக்குமே பப்பு பப்பு என்று எல்லாருமே கிண்டலிச்சிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அதே rahul gandhi யை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க. இது வந்து rahul gandhi வளர்ச்சியை பார்க்கணுமா, இல்லை நம்ம பாஜகவோட பலவீனத்தை நம்ம பார்க்கணுமா?
rahul gandhi அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி நாலிலே இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இருமுறை காங்கிரஸ் அரசாங்கம் இருந்த போது காங்கிரசினுடைய அமைச்சரவையிலே முக்கியமான கேபினட் அந்தஸ்தோடு கூடிய அமைச்சர் பதவியை தருகிறோம் என்று குறிப்பிட்டார்கள். அந்த காலகட்டத்தில் அவர் அந்த அமைச்சர் பதவியை ஏற்றுக்கொள்ளல. இன்றைக்கு அதைத்தான் அவர் பதிவு செய்கிறார். என்ன சொல்றாருன்னா, என்னுடைய பயணம் அதிகாரத்தை நோக்கியது அல்ல, நான் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும் மக்களுக்காக மக்கள் உண்மையை பேசுகிறவனாக இருப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன்னு சொல்றாரு. அதிகாரத்தை இழந்து விட்டா அவங்க என்ன ஆவாங்க? சர்வாதிகாரிகளுக்கு இருக்க பிரச்சனை என்னன்னா, அதிகாரம் இல்லை என்றால் அவங்க என்ன ஆவாங்கன்னா நிலைகுலைந்து போவார்கள். இன்றைக்கு தன்னை எதிர்த்து பத்தாண்டு காலம் தன்னை கேள்வி கேட்பதற்கு யாருமே இல்லை என்று நினைத்து கொண்டிருந்த மோடிக்கு நேருக்கு நேராக பதில் சொல்ல வேண்டிய நிலைமை இன்றைக்கு வந்தபோது அவர் முகத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஈ அடிச்சு ஈ அடிக்கிறது மாதிரி இருக்கு. பார்த்தீங்கன்னா முகம் ரொம்ப இருண்டு போய் இருக்கிறது. அதற்கு என்ன காரணம் என்றால் இவர்களுக்கு ஜனநாயகம் என்பதே ஒரு ஒவ்வாமையாக இருக்கிறது. மாற்று கருத்தையே அவர்கள் ஏற்றுக்கொள்கிற மனம் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள்.
ஓகே, இது என்ன காரணமா இருக்கும்? ராகுல் அவருடைய வளர்ச்சியா இல்லை இவங்க மெஜாரிட்டி இல்லைன்ற காரணத்தினாலயா?
அது ராகுல் வந்து எப்படி பார்க்கிறார் என்று சொன்னால், ராகுல் நினைத்திருந்தால் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று ராகுல் நினைத்திருந்தால் அவர் இந்த இந்த முறையே பிரதமராக ஆயிருப்பார்.
அது சாத்தியம் நினைக்கிறீங்களா?
அதற்கான சாத்தியங்களை வேற ஒன்றும் இல்லை. நம்ம நாட்டில் பிரதமர் ஆகிறதுங்கிறது நம்ம ஒரு பெரிய அசாத்தியமான விஷயமெல்லாம் இல்லை. கார்ப்பரேட் நிறுவனங்களோடையும் ஆர்எஸ்எஸ் உடையும் ஒரு சமரச போக்கை அவர் கையாண்டிருந்தால் அவர்களே இவர்களை ப்ரொமோட் பண்ணுவாங்க. பத்தாயிரம் கோடியை செலவு செய்து வளர்ச்சி நாயகன் என்று ஒரு குஜராத்திலே ஒரு மாநில முதலமைச்சராக இருந்தவரை இந்தியா முழுமைக்குமான மிகப்பெரிய ஆளுமை என்று யார் செஞ்சது? கார்ப்பரேட் நிறுவனங்கள் தான் செஞ்சாங்க. அவர் என்ன செய்கிறார்னா அதானிக்கு எதிராக பேசுகிறார், ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக பேசுகிறார். அப்ப அடிப்படை மாற்றங்களை அவர் விரும்பக்கூடிய ஒரு சீர்திருத்தவாதியை போல, ஒரு சமூக செயல்பாட்டாளரை போல, ஒரு ஆக்டிவிஸ்ட் போல தான் அவர் நடந்து கொள்கிறார். அவர் அதிகாரத்தை நோக்கி பயணம் பண்ண வேண்டும் என்று சொன்னால் அவர் சமரச போக்கை கையாளக்கூடியவராக மாறி இருப்பார். இவ்வளவு நெருக்கடிகளை அவர் சந்தித்திருக்க மாட்டார். எனவே அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருப்பதை கூட அவர் என்ன செய்கிறார்னா அதிகாரத்துக்கு போகாமல் மக்களினுடைய குரலாக இருப்பதிலே அவர் மகிழ்ச்சி அடைகிறார் என்கிற போது நிச்சயமாக பதட்டம் யாருக்கென்றால் இவ்வளவு நாள் கேள்விகளையே எதிர்கொள்ள முடியாமல் இருந்தவர்கள் இன்றைக்கு கேள்விக்கு பதில் சொல்லுகிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்றால் பாஜக பதட்டத்தில் இருக்கிறது.
இன்று மோடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்டிஏ எம்பிக்கள் கிட்ட rahul gandhi போல் ஆதாரம் இல்லாமல் கருத்துக்களை தெரிவிக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இவர்கள் என்ன ஆதாரத்தை வைத்துக் கொண்டு இவ்வளவு நாள் வந்து பேசியிருக்கிறார்கள்? இவர்கள் சொன்னதற்கெல்லாம் ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா? திடீர்னு சொல்றாங்க ஆயிரம் வருட கனவு ராமர் கோவில் அப்படின்னா, இப்போ ராமர் வந்து பாபர் மசூதியை இடித்த இடத்திலே தான் நான் பிறந்தேன், எனவே அங்குதான் கோயில் கட்ட வேண்டும் என்று ராமர் ஏதாவது கோரிக்கை வச்சிருக்கிறாரா?
பட் உயர்நீதிமன்றம் வரைக்கும் நீதிமன்றம் வரைக்கும் சென்றது அல்லவா?
நீதிமன்றம் சொல்லி இருக்கிறதுங்கிறது சரிதாங்க. த திருமாவளவன் அவர்கள் தான் சொன்னாங்க, இது சட்டத்தின் வழியாக வழங்கப்பட்ட தீர்ப்பு அல்ல, இது முழுக்க முழுக்க எதன் அடிப்படையில் வழங்கப்பட்டது, பெரும்பான்மைவாதத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்ட தீர்ப்பு என்று திருமாவளவன் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதனால நீதிமன்றமே சொல்லிவிட்டது என்பதற்காக நீதிமன்றம் வந்து மரண தண்டனை விதிக்கிறது. ஒரு உயிரை வந்து பறிப்பதற்கான அதிகாரம் இயற்கைக்கு மட்டும்தான் இருக்கிறது. மரண தண்டனை கூடாது என்று உலகத்திலே மனிதாபிமானத்தை விரும்பக்கூடியவர்கள் அத்தனை பேரை சொல்றாங்க. ஜட்ஜு தான் வந்து மரண தண்டனை விதிக்கிறாரு, ஒரு கொலை கொலையை வந்து உருவாக்குறாங்க சட்டத்தின் வழியாக, அதனால அது நியாயமாயிருமா? ஆகாது. அப்போ நீதிமன்றமே சொல்லிவிட்டது என்று சொல்லுகிற அந்த மிகை உணர்ச்சி இருக்கு இல்லையா, இது வந்து நமக்குள்ள ஒரு கற்பிதம். நமக்கு என்ன செய்யறதுனா, ஒரு காலத்துல அரசன் சொல்லிட்டா தலையை வெட்டிடுவான், இன்றைக்கு அந்த நீதிமன்றம் சொல்லிட்டா அதை நிறைவேற்றணுங்கிறதுனாலேயே அது எல்லாமே வந்து நியாயமாகி விடாது. அதனால நீதியின் தீர்ப்பு வேறு, சட்டத்தின் தீர்ப்பு வேறு, உண்மையான வந்து பெரும்பான்மை வாதத்துக்காக சொல்லப்படுவது என்பது வேறு. எனவே நேற்று வரைக்கும் வழக்கறிஞர்களாக இருந்தபோது பல குற்றங்களுக்காக ஆதரவாக பேசியவர்கள் தான் பின்னால் நீதியரசர்களாக மாறுகிறார்கள். எனவே அதை மட்டுமே வைத்துக்கொண்டு நாம் இதை அணுக முடியாது. நீதிமன்றமே சொன்னாலும் மக்களுடைய மனசாட்சிக்கு தெரியும் எது உண்மை எது தவறு என்பது மக்களுடைய மனசாட்சிக்கு தெரியும். அதனால இவர் திடீர்னு ஆயிரம் ஆண்டு கால வெற்றியை நாம் அடைந்து விட்டோம் அப்படின்னு சொல்ற மூலமா, அயோத்தியில ராமர் கோயில் கட்டினது மூலமாக பெரும்பான்மை இந்துக்களுக்கு என்ன நன்மை? எண்பத்தி நாலு சதவீதம் இளைஞர்களுக்கு இந்த நாட்டில் வேலை வாய்ப்பு இல்லை, வாழ்வாதாரம் இல்லை, அடுத்து என்ன செய்ய போறோங்கிறது தெரியாம இருக்கான். அவனுக்கான வாழ்வாதாரத்தை கொடுத்து விடுமா ஒரு கோவில்? அண்ணல் அம்பேத்கர் சொன்னாரு, ஒரு கல்லூரியை கட்டினால், ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டினால் ஆயிரக்கணக்கான பேர் கல்வி பெறுவார்கள்.
ஒரு ஆலயத்தை கட்டினால் பிச்சைக்காரர்கள் பெருகுகிறார்கள், அர்ச்சகர்கள் தான் வந்து பிழைக்கிறார்கள்னு சொன்னாரு. அப்ப நம்ம அம்பேத்கர் இந்துக்களின் விரோதின்னு சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியாது. சமூகத்தினுடைய நலனை விரும்புகிறவர்கள், உண்மையை விரும்புகிறவர்கள் என்ன செய்யணும்? ஒரு ஆட்சி எதற்காக உருவாக்கப்படுகிறது? மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு தான் ஆட்சி உருவாக்கப்படுகிறது. இவர்கள் பிரச்சனையை உருவாக்குகிற ஆட்சியாக இருக்கிறது. பாஜக என்ன செய்யறதுன்னா, மனிதர்களுக்கு மனிதர் மோதல்களை உருவாக்குவதற்கு, இனக்குழு சண்டையை உருவாக்குவதற்கு, மத சண்டையை உருவாக்குவதற்கு, இதையெல்லாம் நிகழ்த்தி கொண்டு கார்பரேட் கம்பெனிக்கு இந்த நாட்டினுடைய பொது சொத்துக்களை கொண்டு வித்துட்டு வந்துடுறான். நீங்க என்ன செய்வான்னா, ஊர்ல திருவிழா நடக்கிற நேரம் பார்த்து திருடங்க வீட்டுக்குள்ள இறங்கிடுவாங்க. வேடிக்கை நடக்கிற நேரம் பார்த்து திருடர்கள் வீட்டுக்குள்ள இறங்குறது மாதிரி பாஜக என்ன செய்யறான்னா, நம்மகிட்ட வந்து மத பிரச்சனையை தூண்டி விட்டுட்டு, ராமரா பாபரான்னு பிரச்சனையை தூண்டி விட்டுட்டு, நம் நாட்டினுடைய பொது சொத்துக்களை தூக்கி கொண்டு வந்து அதானிட்ட, கௌதம் அதானிட்ட விமான நிலையத்தை வித்துட்டு போயிடுறான், துறைமுகத்தை வித்துட்டு போயிடுறான், லாபகரமாக இயங்கக்கூடிய எல்ஐசியை கொண்டே தனியார்ட்ட கொடுக்குறான், பிரைவேட் ஆக்குறான் எல்லாத்தையுமே பிரைவேட் செக்டாரா. இப்போ நம்ம இங்கேருந்து ம மதுரைக்கு போகிறோம், ரயிலில் ஏறி போகிறோம், நானூறுரூவாய்க்கு வந்து அது வந்து பெர்த்து கொடுக்குறான். தனியார் நிறுவனத்துக்கு வந்து ரயிலை கொடுத்தோம்னா நாலாயிரம் ரூபாய் கேட்பானா கேட்க மாட்டானா? அப்போ தனியார் மயம் என்பது சாமானிய மக்களுக்கு, நடுத்தர மக்களுக்கு நெருக்கடியை உருவாக்கும். இப்போ அரசு பேருந்துலேருந்து நம்ம வந்து ஒரு பத்து ரூபா டிக்கெட்டை கொடுத்து ஒரு ஒயிட் போர்டில் வந்து ஏறி வந்து ஒரு சென்னையினுடைய ஒரு மைய பகுதிக்கு வந்துடுவோம். இதே நம்ம பிரைவேட்டில் வந்து ஒரு ஆட்டோவில் வர முடியுமா? பத்து ரூபாய் கொடுத்து வர முடியுமா? ஒரு ஆட்டோவில் ஒரு ஏழு கிலோமீட்டர் பயணிக்க முடியுமா பத்து ரூபாய் கொடுத்துட்டு? அப்போ பொதுத்துறை நிறுவனங்கள்னு ஒன்று இருந்தால் தான் அரசு மருத்துவமனை, ரேஷன் கடை, அரசு பள்ளிக்கூடங்கள் போன்ற பொது நிறுவனங்கள் இருக்கிற வரைக்கும் தான் சாமானிய மக்கள் வாழ முடியும். அதை பறிப்பதற்கு இவன் மதச்சண்டை போடுவதற்கு நம்ம அழைக்கிறான். அதை சுட்டி காட்டுகிறார் rahul gandhi. உடனே அவனுக்கு கோவம் வந்து இந்துக்கள் மனம் புண்பட்டு விட்டதுங்கிறான். எந்த இந்துக்கள் மனம் புண்பட்டு விட்டது? பாஜக இருக்கிறவன் மட்டும்தான் இந்துவான்னு அவர் கேட்கிறாரு.
இன்னொரு பக்கம் திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி மகுவா மொய்த்ரா அவர்களோட ஸ்பீச் வந்து அனல் பறக்க இருந்தது. அவங்க பேச ஆரம்பிச்சோடனே மோடி அவர்கள் வெளிநடப்பு செஞ்சிட்டாரு. இங்க ஒரு பக்கம் rahul gandhi, இன்னொரு பக்கம் மகுவா மொய்த்ரா, பெரிய தலைவலியா மாறி இருக்கோ மோடிக்கு.
அதாவது சர்வாதிகாரிகள் மாற்று கருத்தை விரும்புவதே கிடையாது. மோடி பத்தா ஒரு பதிமூணு ஆண்டு காலத்துக்கிட்ட குஜராத்துக்கு முதலமைச்சராக இருந்தார். அதே போல ஒரு பத்தாண்டு காலம் இது வரைக்கும் பிரதமர். எப்பொழுதுமே அவர் எதிர்கேள்விகளை வந்து அவர் எதிர்கொண்டதே கிடையாது. மாற்று கருத்துக்களோடு உரையாடுகிற வழக்கம் என்பது மோடிக்கு கிடையாது. அவர் ஒரு சர்வாதிகாரியை போல இவ்வளவு காலம் வாழ்ந்துட்டாரு. இப்பொழுது அவருடைய நிலைமை என்னவாகிவிட்டது என்றால் ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் வந்திருக்கிறது.
கடந்த முறை தவிர்த்தாரு, இந்த முறை பேசணும்னு என்ன காரணம்? அவங்கள ஆட்சி அவங்களோட ஆட்சி தான் நடக்குது.
ஆட்சி அவர்கள் ஆட்சியாக இருந்தாலும் சமபலம் கொண்டவர்களாக எதிர்கட்சிக்காரர்கள் இருக்கிறார். ஏறத்தாழ இருநூத்தி நாற்பது எம்பிக்கள் வந்து அவர் அவருடைய கருத்தை ஏற்காதவர்களாக இருக்கிறார்கள். எனவே சபை வந்து அவர்கள் நினைத்த சட்டங்களை இயற்றிக்கொண்டே இருந்தார்கள், எல்லாவற்றையும் அமல்படுத்தினார்கள். இன்றைக்கு புதிய சட்டங்களை அவர்களால் இயற்ற முடியாது. மூன்றிலே இரண்டு பங்கு இருந்தால் தான் சட்டம் இயற்ற முடியும். இப்போ புதிய குற்றவியல் சட்டம் கூட ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்டதைத்தான் நடைமுறைப்படுத்துகிறார்களே தவிர புதிதாக இன்னொரு சட்டத்தை அவர்களால் வந்து உருவாக்க முடியாது என்கிற நிலைமை அவர்களுக்கு வந்திருக்கிறது. எனவே மோடி இவ்வளவு நாளாக சிங்கமாக இருந்தார், அவரை சர்க்கஸ் சிங்கமாக இந்த தேர்தல் மாற்றிவிட்டது.
rahul gandhi ஒரு பக்கம் ஃபயராக பேசிட்டு இருக்கும்பொழுது இன்னொரு பக்கம் சிங்கப்பெண் பிரியங்கா காந்தி வந்தாங்கன்னா இன்னுமே நல்லா இருக்கும்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க வந்தாங்கன்னா சபை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பிரியங்கா காந்தி மீது மக்களுக்கு ஒரு பெரிய பேரன்பு உருவாகி இருக்கிறது. அவர் தேர்தல் பிரச்சாரங்களுக்கு செல்லுகிற இடங்களிலெல்லாம் ஒரு மக்கள் அலை வீசுகிறது. அதிலும் குறிப்பாக இந்திரா காந்தியை பார்த்தது போன்ற ஒரு உணர்வை வந்து பல பேர் அடைகிறார்கள். அது காங்கிரஸ்காரர்கள் மட்டுமல்ல, நீங்கள் வரலாற்றினுடைய மகத்தான தலைவர்களினுடைய சாயல்களை மறுபடியும் சந்திக்கவே முடியாதா என்று ஏங்குகிற சாயல்களை பார்க்கிற போது அவர்கள் வந்து ஒரு பேர் அன்பை கொட்டுகிறார்கள். எனவே பிரியங்கா காந்தி இந்த முறை வயநாடு தொகுதியிலே நின்று நாடாளுமன்ற உறுப்பினராக மாறியதற்கு பின்பு சபையிலே இது போன்ற கேள்விகளை கேட்கிற போது ஒட்டுமொத்த பெண்களினுடைய வாக்கு வங்கி என்பது அவர் பக்கம் திரும்பும், அது காங்கிரஸ் பக்கம் திரும்பும். ஆட்சி மாற்றத்திற்கு ஏறத்தாழ பிரியங்கா காந்தியினுடைய முகம் வசீகரம் என்பது ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக மாறக்கூடும் என்கிற நிலைமையைத்தான் இந்த கருத்து சொல்லுகிறதே தவிர, பாஜகவினுடைய அரசு என்பது முழுக்க முழுக்க எதிர்க்கட்சிகளால் பந்தாடக்கூடிய ஒரு ஆட்சியாக இந்த முறை இருக்கிறது என்பது ஜனநாயகத்திற்கு ஒரு ஆரோக்கியமானது. ஏனென்றால் எப்பொழுதுமே ஜனநாயகம் என்பது மாற்று கருத்துக்கு மதிப்பு கொடுப்பதுதான் ஜனநாயகம். மன்னர் ஆட்சியிலே போய் நாம் மாற்று கருத்தை சொன்னா தலையை வெட்டிடுவான். ஆனால் ஜனநாயகம் மட்டும்தான் மாற்று கருத்துக்கு வழிவிடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியை போல இந்த ஆட்சியை அவர்கள் கடந்த பத்தாண்டு காலம் நடத்தியதை போல இந்த முறை நடத்த முடியாது என்பதைத்தான் இந்த எதிர்க்கட்சிகளுடைய கடும் விமர்சனங்கள் காட்டுகிறது.
தமிழகத்தில் திமுக வெற்றி பெற்ற பிறகு இந்த நாற்பது எம்பிக்களுமே பார்த்தீங்கன்னா யூஸ்லெஸ் எம்பிப்பா அப்படின்ற மாதிரி விமர்சனம் வைக்கப்பட்டது. ஆனால் நேற்று ஆராசாவுடைய பதில் வந்து பதிலடியாக நம்ம எடுத்துக்கலாமா?
அதாவது ஒரு பிரதமராக இருக்கிறவர், ஒரு ஆட்சியாளராக மாறுகிறவர் என்பவர் ஓட்டு போட்ட மக்களுக்கு மட்டுமே அவர் பிரதமர் அல்ல. அவரை எதிர்த்து வாக்களித்தவர்களுக்கும் மாற்று கருத்துடையவர்களுக்கும் அவர் தான் பிரதமர். ஏனால் அவர் இந்திய பிரதமர் தானே, பாஜகவினுடைய பிரதமர் அல்ல. அது இந்தியாவிற்கே ஒரு பிரதமர், பாஜகவின் வழியாக தேர்ந்தெடுக்கப்படலாமே தவிர. அப்ப இவர் என்ன செய்யறாங்கன்னா, நம்ம ஆளுங்கட்சியில பங்கு வகிக்கலைனாலே, அதிகாரத்திலே வந்து பங்கு வகிக்கவில்லை என்று சொன்னாலே, அதிகாரத்திலே வந்து இவர்கள் இல்லை என்று சொன்னாலே அவர்கள் வேஸ்ட்டுங்கிற மனநிலை ரொம்ப தவறானது. அதனால நாற்பது எம்பிக்களும் சிங்கம் போல கர்ஜனை செய்வார்கள் மக்கள் பிரச்சனைகளுக்காக, கோரிக்கைகளுக்காக. இப்ப தமிழ்நாடு மட்டும்தான் நீட்டுக்காக பொங்கி கொண்டிருந்தது. இன்றைக்கு அது வட மாநிலங்களிலே பற்றி பரவுகிறது, மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கிறது. அவர்களே அதை எதிர்கொள்ள முடியாமல் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுகிறார்கள். இந்த நிலைமை வருகிறதுல அப்ப இதோடு இந்த நெருப்பு அணைந்து விடும் என்று சொல்ல முடியாது. அதனால ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்க வந்து திமுகவினுடைய குரல் வந்து பற்றி பரவுகிறது. மாநில சுயாட்சியாக இருக்கட்டும், இன்னைக்கு வரைக்கும் காஷ்மீருக்கு சட்டப்பேரவை தேர்தலை அவர்கள் நடத்தவே இல்லை. இந்த இந்தியா மொத்தத்துக்கும் தேர்தல் நடத்தினாலும் காஷ்மீருக்கு அவர்களால் தேர்தல் நடத்த முடியவில்லை. மணிப்பூர்ல அவர்கள் தங்கள் வேட்பாளரை நிறுத்த முடியவில்லை. அப்ப இவர்கள் ஜனநாயக படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டுவதற்கு எதிர்க்கட்சிகள் அவசியம். அதை திமுகவினுடைய அந்த நாற்பது எம்பிகளும் மிக சிறப்பாக செய்கிறார்கள் என்று நான் நம்புறேன்.
மோடியோட பதில் உரையில இன்று காங்கிரஸ் ஆட்சியில் நடந்த ஊழல் ஏராளம், பத்து வருடத்துல ரொம்ப நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. தற்போது ஆட்சியில ஊழலே இல்லைங்கிறாரு. இந்த கருத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
எப்பொழுதுமே மோடி அவர்களுக்கு வந்து பதில் கிடைக்காத பட்சத்துல எல்லாம் எல்லா தவறுகளுக்கும் நேரு தான் காரணம்னு சொல்லுவார். ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த காலகட்டத்திற்கு போய் அந்த காங்கிரஸ் கட்சியை விமர்சிக்கக்கூடிய பழக்கமுடைய மோடி அவர்கள் இப்பொழுது பத்தாண்டுக்கு முன்னாடி வரைக்கும் வந்துட்டார். மன்மோகன் சிங் காலத்துக்கு வந்துட்டார். நேரு காலத்தில் இருந்து இப்போ கொஞ்சம் முன்னேறி அவர் மன்மோகன் சிங் காலம் வரைக்கும் வந்துட்டார். ஆனால் இந்த பத்தாண்டு கால பாஜக ஆட்சியில எத்தனை பாலங்கள் இடிந்து விழுந்திருக்கிறது, எவ்வளவு கட்டுமானங்களிலே ஊழல் நடந்திருக்கிறது, நீட் எப்படி வியாபாரமாக மாறி இருக்கிறது, சாமானிய வீட்டு குழந்தைகள், அரசு பள்ளியில் படிக்கிறவர்கள் அவர்களெல்லாம் வந்து நீட்டில் தேர்வு செய்யவே முடியாத அளவிற்கு அது ஒரு கொள்ளை வியாபாரமாக மாறிவிட்டது என்கிற விஷயங்கள் குறித்தெல்லாம் இன்றைக்கு வந்து நாடே வாதித்து கொண்டிருக்கிற போது அவர் கடந்த காலத்தை பற்றி பேசி கொண்டிருக்கிறார். நிகழ்காலத்திலே பதில் சொல்வதற்கு மோடிக்கு ஒன்றுமே இல்லை. ராகுல் காந்தியினுடைய பேச்சை கண்டு இவர்கள் அச்சப்படுகிறார்கள் என்பதற்கான ஆதாரம் தான் சபை குறிப்பிலிருந்து நீக்கக்கூடிய அளவிற்கு பயப்படுகிறார்கள்.
ஓகே, நீக்குவதற்கு காரணம் வந்து முற்றிலும் பயம்தான் நம்ம எடுத்துக்கணுமா, இல்லை அது முறையற்றது என்றால் நீக்கியிருக்காங்களா?
அது என்னன்னா வரலாற்றிலே வந்து அது நிலை பெற்றக்கூடிய ஒரு குறிப்பாக அது மாறிவிடும். நாளைக்கு வந்து rahul gandhi அவர்கள் பேசியது இன்றைய காலகட்டத்திலே இந்த மாதிரி பேசியிருக்கிறார் என்கிற அவை குறிப்பு இவர்களுக்கு அவமானமாக இருக்கிறது. ஏனென்றால் இவர்கள் ஆட்சியினுடைய தவறுகளை அவர் சுட்டிக்காட்டுகிறார். வெறும் வெறுப்பு பிரச்சாரத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு இந்த நாட்டை விற்பனை செய்கிற, தனியாருக்கு விற்பனை செய்கிற வேலையை மட்டுமே செய்திருக்கிறார்கள். இவர்கள் ஆட்சியில் இவ்வளவு அவலங்கள் நடந்திருக்கிறது என்பதை சபை குறிப்பிலே அவர்கள் வைத்திருப்பதற்கு அவர்களுக்கு அவமானமாக இருக்கிறது. தாங்கள் செய்கிற தவறை வந்து அது திருடனுக்கு தேள் கொட்டினா கத்த முடியாதுன்னு சொல்ற மாதிரி அவர்கள் இதை அவை குறிப்பிலே வைக்க முடியாது என்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.
மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.